Hello மக்களை, இன்றைக்கி நம்மளோட டக்கர் டேஸ்ட்டில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம புரட்டாசி மாதங்க. புரட்டாசி மாதம்னாலே நான்வெஜ் கட்டு. அதுக்கு பதிலாக நம்ம வெஜிடேரியனில் என்ன வந்து நம்ம நான்வெஜ் மாதிரி இருக்கோ அதை தான் வந்து நம்ம இந்த மாதிரி சமயத்தில் வந்து நம்ம அதை எடுத்துக்குவோம். நம்ம வீட்டில் அப்படி இன்றைக்கி ஸ்பெஷல் என்னென்னா மஷ்ரூம் பிரியாணி தாங்க. மஷ்ரூம் பிரியாணினா வந்து மஷ்ரூம் பிரியாணி வந்து எப்பவுமே ஒரே ஸ்டைலில் பண்ணாமல் கொஞ்சம் ரைட் லைட்டான குலைவோடு அதை வந்து சூடாக எடுத்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு பிரியாணியை தான் நம்ம இன்றைக்கி ட்ரை பண்ண போகிறோம். அது குக்கரில் எப்படி பண்ணுறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து நான் மஷ்ரூம் வந்து கழுவுறதுக்காக நான் வந்து சுடு தண்ணி எடுத்து நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கேன். அதில் இந்த மஷ்ரூமை வந்து நம்ம போட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் விட்டுறலாம். அப்படியே இது நல்லா முழுகிற அளவுக்கு வந்து நம்ம சுடு தண்ணியை நல்லா ஒரு லைட்டு ஒரு ஓரளவு கொதி இருந்தால் போதும். அப்போ தான் வந்து அந்த அழுக்கெல்லாம் இது எடுக்கும். இப்படி வந்து நல்லா அதை வந்து முழுகிற அளவுக்கு நல்லா எல்லாத்த எல்லாத்துலேயும் அந்த தண்ணி படுற மாதிரி எடுத்து வச்சுக்கலாங்க. வச்சுட்டு இப்போ நம்ம அதுக்கு இப்போது பிரியாணிக்கு நம்ம அரிசி ஊற வச்சிடலாம். நான் இப்போ வந்து மூணு டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கேன். உங்கள் வீட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த குவான்டிட்டியில் வந்து நீங்கள் ரைஸ் வந்து ஊற வச்சுருங்க. பட் வந்து நம்ம குக் பண்ணுறதுக்கு ஒரு டுவென் அட்லீஸ்ட் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு முன்னாடி ஊற வச்சாவாதான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம அது ஊற வச்சதுக்கப்புறம் நம்ம சுடு தண்ணியில் போட்டிருக்க காளானை வந்து நம்ம லைட்டாக கையால் வந்து ஓரளவுக்கு இது பண்ணி விட்டாலே அந்த காளான் மேலே இருக்க அந்த பிளாக் கலரு அழுக்கு எல்லாமே வெளியே வந்துருங்க, வெளியே வந்துடும். அதே வந்து தானாக அந்த ஊறும் போதே அந்த இதெல்லாம் வெளியே எடுத்து கொடுத்துரும், நமக்கு க்ளீன் பண்ணி கொடுத்துரும். நம்ம கையில் வந்து லைட்டாக இது பண்ணால் மட்டும் போதும். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துகிட்டு நான் இதை கட் பண்ணி வச்சுருக்கேன். வச்சுட்டு இப்போ நம்ம பிரியாணிக்கு தேவையான பொருட்கள்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். கட்டிங்க்கு தேவையானதெல்லாம் நான் அதில் வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து நீட்டாக நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மூணு தக்காளி, மூணுலேருந்து நாலு தக்காளி அளவுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா வந்து நாலு கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் சின்ன வெங்காயம் வந்து இதை அரைக்கிறதுக்கு அரைக்கிறதுக்கு என்னென்னலாம் நான் யூஸ் பண்ணுவேன்னா, ஒரு ப பதினஞ்சு பல் சின்ன வெங்காயம், அப்புறம் மிளகா மூணு பச்சை மிளகா. நம்ம இஞ்சி பூண்டு வந்து நான் வந்து இதாக தான் போடுவேன். இப்போ ஏன்னா பூண்டோட விலை ஜாஸ்தியாக இருக்கிறனால நான் வந்து ஒரு பேக்கெட் வாங்கிட்டேன். அந்த பேக்கெட்டை வந்து இது கூட சேர்த்து இந்த மூணையும் நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். எடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு வந்து பிரியாணி பண்ணுறதுக்கு அதோட தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சிட்டோம்னாலே நமக்கு வந்து ஈஸியாக பிரியாணி பண்ணி முடிச்சிடலாங்க. இப்போ வந்து அது நம்ம வந்து வதக்கிறதுக்காக நம்ம வந்து இப்போது பட்டை, கிராம்பு, சோம்பு, ஏல அந்த ஏலக்காய், அந்த பிரியாணி இலை, அந்த பூ, அன்னாச்சி பூ எல்லாமே இரு எடுத்து வச்சுருக்கோம். நான் என்கிட்ட ஏலக்காய் இல்லை, நீங்கள் இல்லாதனால நான் சேர்த்துக்கல. நீங்கள் சேர்த்துக்கிட்டால் இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
குக்கர் வச்சுட்டேன். குக்கர் வச்சுட்டு வந்து ஆயில் விட்டுக்கிட்டேன். ஆயில், நெய் எதுனாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு நெய் பர்சனலாக பிடிக்காதுங்கிறதுனால நான் சேர்த்திக்க மாட்டேன். இப்போ ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். ஆயிலில் வந்து நம்ம இப்போ எடுத்து வச்சுருக்க அந்த வாசனை பொருட்கள்லாம் சேர்த்திடலாம். சேர்த்திட்டு நம்ம வந்து எப்போவுமே இதை வறுக் இந்த வாசனை பொருட்கள் வறுக்கும்போது மட்டும் நம்ம என்ன பண்ணணும்னா, எண்ணெய் ஊற்றுனதுலேருந்தே நம்ம வந்து ஸ்டவ்வை லை லைட்டாக தான் வச்சுக்கணும். அப்போ தான் வந்து அது சீக்கிரம் வந்து வெந்து கருகாமல் இருக்கும். அதோட வாசனையெல்லாம் வந்து அந்த எண்ணெயில் போயிட்டு நல்லா நமக்கு வந்து பிரியாணியில் நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். அதனால் யாருமே அந்த தப்பை பண்ணிடாதீங்க. நம் நான் வந்து ஸ்டார்டிங் அந்த மாதிரி தான் பண்ணிடுவேன். நல்லா எண்ணெயை கொதிக்க வச்சுருவேன், அப்புறம் போட்டுருவேன், நல்லா கருகிடும். அப்புறம் வெங்காயம் போடும்போது அதுலேயும் இன்னும் நல்லா கருக ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி பண்ணாமல் எல்லாம் லைட்டில் லைட்டாக வச்சு அது வ லைட்டாக வதங்கி அதோட ஸ்மெல் அதில் இறங்குனதுக்கப்புறம் நீங்கள் இது பண்ணுங்கள். அப்புறம் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு பெரிய வெங்காயத்தை குக்கரில் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு ரெண்டையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா தொலாவி கொடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி தொலாவி கொடுத்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மூணு பச்சை மிளகாயை இது கூட ஆட் பண்ணிக்கிறோம். அதையும் நல்லா தொலாவி விட்டுக்கிட்டேன். தொலாவி விட்டுட்டு இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். மூணு தக்காளி, நாலு தக்காளி குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தக்காளி எடுத்துக்கணும். நான் இப்போ வந்து மூணு கிளாஸ் போட்டிருக்கிறதுனால நான் ஒரு நாலு தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் ப இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி அதை வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதை வந்து ஆயிலில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறேன். ஃப்ரை பண்ணிவிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயத்தோட விழுதை இது கூட ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வெங்காயம் தக்காளி கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நல்லா இந்த மாதிரி தொலாவி விடணும். ஏன்னா வந்து நம்ம அந்த இஞ்சி பூண்டு வெ சின்ன வெங்காயம் விழுது போட்ட உடனேயே வந்து ரொம்ப வந்து அது அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் வந்து நம்ம இப்போ இந்த மாதிரி தொலாவி கொடுத்துட்டே தான் இருக்கணும். தொலாவி கொடுத்துட்டு அது ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து கொத்தமல்லி தழையும் புதினா தழையும் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதையும் இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா ஒரு இந்த மாதிரி வந்து அந்த பச்சை வாசமெல்லாம் போய் எண்ணெயெல்லாம் அது மேலே வந்து நல்லா தெரியணும். அந்தளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இப்போது கழுவி கட் பண்ணி வச்சுருக்க மஷ்ரூம் எடுத்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட மசாலா எல்லாம் வந்து அந்த அந்த காளான்குள்ளே இறங்கிறதுக்காக தான் நம்ம முன்னாடியே ஆட் பண்ணிடுறோம். நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஓரளவுக்கு நம்ம லைட்டாக தண்ணி ஒரு ஆஃப் டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுட்டு நல்லா வந்து அதை வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா வந்து அது டேஸ்ட் கிடைக்கணுங்கிறதுக்காக உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு இதே மாதிரி நல்லா தொலாவி விட்டுக்கலாம். தொலாவி விட்டுட்டு இதில் நான் எந்த மசாலாவும் ஆட் பண்ணல. ஒரே ஒரு ஜேபி பிரியாணி மசாலா மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா தொலாவி விட்டுக்கலாம்.
இந்த மாதிரி பாருங்கள், ஒரு பேக்கெட் நான் வந்து மூணு டம்ளர் அரிசி போட்டதுனால நான் வந்து ஐம்பது கிராம் ஒரு பேக்கெட் வந்து வேறு எந்த மசாலாவும் ஆட் பண்ணாமல் இந்த ஒரே ஒரு பிரியாணி மசாலாவை மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா தொலாவி விட்டுக்கிட்டேன். நல்லா தொலாவி விட்டுட்டு நமக்கு புளிப்பு ஸ்மெல்லுக்காக தான் தயிரும் அல்லது நம்ம வந்து லெமனும் யூஸ் பண்ணுறோம். நான் வந்து இன்றைக்கி வந்து தயிர் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா நமக்கு வந்து லெமன் ஆட் பண்ணணுன்னா நமக்கு வந்து இந்த பிரியாணியோட பிரியாணி வந்து உதிரி உதிரியாக கிடைக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம அந்த லெமன் யூஸ் பண்ணுவேன் நான். இப்போ வந்து நமக்கு கொஞ்சம் குலைவாக கிடைக்கணுங்கிறதுக்காக நான் தயிர் ஆட் பண்ணிக்கிட்டேன். தயிர் வந்து ஹாஃப் பேக்கெட் ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி மசாலா அப்புறம் தயிர் அந்த மஷ்ரூம் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆகிட்டு அது நல்லா ஒரு என்ன சொல்கிறது, அந்த மசாலா வந்து மஷ்ரூம்குள்ளே இறங்குற மாதிரி வந்து நல்லா அந்த பிரியாணியோட மசாலாவும் பச்சை வாசம் போகிற அளவுக்கு இது பண்ணிக்கணும். அப்புறம் உப்பு ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுட்டு நான் வந்து மூணு டம்ளர் அரிசிக்கு ஆறு டம்ளர் தண்ணி வந்து அளந்து எடுத்து வச்சுருந்தேன். அதையும் இது கூட ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா வந்து கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டேன். நல்லா இந்த மாதிரி கொதி வரணும். கொதி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம ரைஸே ஆட் பண்ணணும். அப்போ தான் வந்து நமக்கு வந்து பிரியாணி பாதி வெந்ததுக்கப்புறம் தான் நமக்கு தெரியும் எந்த அளவுக்கு இருக்குன்னு. பாருங்கள் அவுட்கம் எப்படி வந்திருக்குன்னு. உண்மையாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அது ரொம்ப சூடாக எடுத்து சாப்பிடும்போது அப்பாப்பாப்பா என்ன பிரியாணிடா அப்படிங்கிற புரட்டாசி மாதத்தில் நம்ம வந்து நான்வெஜ்ஜே மறக்கிற மாதிரி ஒரு ஓரளவுக்கு வந்து நல்லா இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லிடுங்க. அண்ட் வந்து இது மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து நம்மளோட சேனலில் வந்து வரப்போகுது. அதனால் நம்மளோட சேனலை Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் பிடிச்சிருந்தா, அண்ட் வந்து நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.